ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இப்படி நித்தமும் இருந்தது, பகலில் மேகமும் இரவில் அக்னி தோற்றமும் அதை மூடிக்கொண்டிருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் இன்றைக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இப்படி நித்தமும் இருந்தது. ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, வேதம் அதை குறிப்பிட்டு சொல்லவில்லை. நித்தமும் நித்தமும். ஆமென். எது இருந்தது? வேத வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், ஆசரிப்பு கூடாரத்தை மேகம் மூடினது. ஆசரிப்பு கூடாரத்தை மேகம் மூடினது, வாசஸ்தலத்தை மூடினது. இரவில அக்னிமயமான ஒரு தோற்றம் வந்தது. அப்ப பகலில் மேகத்தினாலும் இரவில் அக்னிமயமான ஆமென் ஒரு பாதுகாப்பையும் ஆண்டவர் அந்த வாசஸ்தலத்துக்கு கொடுத்தார். எத்தனை நாள் கொடுத்தார்? அதை தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. நித்தமும் நித்தமும், இப்படி நித்தமும் இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகாவறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பார். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வார்னா குறிப்பிட்ட காலத்துக்கு செய்து பிற்பாடு உங்களை பரிதவிக்க வைக்கிற ஒரு சூழ்நிலையில் உங்களை கொண்டு போய் விடுகிறவர் அல்ல. அவர் ஒரு நன்மையை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு பாதுகாப்பை, ஒரு மேன்மையை தருவார் என்றால் அது நித்தமும் உங்கள் சிரசு மீதும் உங்கள் சூழ்நிலைகளிலும் தங்கி இருக்கிற ஒரு கிருபையை கர்த்தர் உங்களுக்கு பாராட்டுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மேல நித்தமும் நித்தமும் ஒவ்வொரு நாளும் பகல்ல மேகஸ்தம்பம், இரவுல அக்னி ஸ்தம்பம், சத்துரு தொடாதபடி, அமேன், சத்துருவின் கிரியைகள் அமேன் அணுகாதபடிக்கு, ஜனங்கள் வெளிச்சத்தில் நடக்கும்படிக்கு, ஜனங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகும்படிக்கு கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காக தம்முடைய கூடாரத்திற்காக வைராக்கியமுள்ளவராக நித்தமும் செய்ய முடியுமானால் உங்களுக்கும் ஒரு விஷயத்தை நித்தமும் செய்ய அவர் வல்லமையுள்ளவர்.
ஆகவேதான் அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். ஒரு வருஷம் நடத்துவார், ரெண்டு வருஷம் நடத்துவார், ஜோமுன்னா மட்டும் நடத்துவார், இல்லைன்னா உன்னை கைவிட்டுருவார். இல்லை, ஒன்ஸ் ஆண்டவர் நம்முடைய கரத்தை பிடிப்பார் என்றால், ஒரு முறை தேவன் நம்முடைய கரத்தை பிடித்து நம்முடைய இருதயத்தை வாழ்க்கை அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஒன்ஸ் அவர் நம்முடைய கரத்தை பிடிப்பார் என்றால் கடைசி மட்டும் நடத்துவார். ஆகவேதான் வசனத்தில் வாசிக்கிறோம், மரண பரியந்தம் அவர் உன்னை நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் என்னுடைய தேவன் மரண பரியந்தமும் மரண பரியந்தமும் என்னை நடத்துவார். இப்படி நித்தமும் நித்தமும் இந்த வார்த்தையை நல்ல மனதில் வச்சுக்கோங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இன்னைக்கு என் வீட்டில் இருக்கிற இந்த சமாதானம், இந்த சிரிப்பு, இந்த மகிழ்ச்சி, ஆமென், இந்த களிப்பு நித்தமும் இருக்க, நித்தமும் இருக்க எனக்கு கிருபை பாராட்டும் என்று தேவ சமூகத்தில் நீங்கள் வேண்டுவீர்களானால் கர்த்தர் அதை உங்களுக்கு செய்ய அவர் வல்லமையுள்ளவர். இந்த வார்த்தையை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்களுக்கு இதை புரோஜனமாக மாற்றும். உம்முடைய ஜனங்கள் இந்த வார்த்தைகளினால் பலன் அடையட்டும். உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.